Vijay சிஎம் வருவாராக்கா?
வருவார்ப்பா, கண்டிப்பாக வரதுக்கு உண்டு.
கண்டிப்பாக வருவாரா?
கண்டிப்பாக வருவார்.
அக்கா, விஜய் சிஎம் ஆகணும்னா ஒரு விஜய்க்கு ஓட்டு போடணும்னா ஒரு நாலு காரணம் சொல்கிறேன்.
ஆ
எந்த காரணத்துக்கு ஓட்டு போடலாம்னு சொல்லுங்கள்.
சரி.
ரசிகர் என்பதற்காகவா, இல்லைனா அவரோட கெரியரை விட்டுட்டு வர்றாருல, சினிமாவை விட்டுட்டு வர்றாருல அதுக்காகவா, இல்லை புதுசாக அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் என்பதற்காகவா, இல்லை அதிமுக திமுகவுக்கு மாற்றா இருப்பார் என்பதற்காகவா, பெண்களுக்கு பாதுகாப்பா, இது எதற்காக அவருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும், அதுக்கும் அவர் வரணும்.
ஆ
அவர் கேரியரை விட்டுட்டு வராருல, அதுக்கும் நம்ம போடணும்.
ம் ம்
அப்புறம் வந்து அவர் வந்து எதுவுமே லஞ்சமே வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு அவர் வந்து.
ம்
அதன் பிறகு அவர் வாங்கினாலும் அவர் கீழே இருக்கிறவங்களும் வாங்கக்கூடாதுன்னு அவர் சொல்லணும்.
ஆ
சொன்னால் கண்டிப்பாக வரலாம். தலைமை சரியாக இருந்ததுனாக்கா மற்றவங்க எல்லாமே கரெக்டாக இருக்க முடியும். இப்போ அவர் கரெக்டாக இருக்கிறாரு, அதனால அவர் சிஎம்மாக வருவார், கண்டிப்பாக வருவார்.
வருவார். நன்றிக்கா. ஆனால் விஜய் சிஎம் வருவாரா வர மாட்டாரா?
கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி விஜய் சிஎம் ஆவார். அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவரோட திறமைக்கும் அவரோட முகத்துக்காகவே ஓட்டு போடுறதுக்கும் மக்கள் ரெடியாக இருக்காங்க. கண்டிப்பாக வந்து தளபதி விஜய் சிஎம் வருவார். நான் ரசிகன் தான், தீவிர ரசிகன். ரசிகராக சொல்லாது, ஒரு பொதுமக்களில் ஒருத்தவனாக சொல்கிறேன். தலைவர் தளபதி கண்டிப்பாக சிஎம் ஆவார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி செஞ்சார்ஜ் கோட்டையில் ஏறுறாரு.
ஆனால் இப்போ ஒரு நான் சில காரணங்கள் சொல்றேன். இந்த காரணத்துல எந்த காரணத்துக்கோசம் விஜய்க்கு ஓட்டு போடலாம்னு சொல்லுங்க. ரசிகர் என்பதற்காக, பெண்களுக்கு பாதுகாப்பா, அல்லது வந்து புதுசா வந்திருக்காரு அதுக்காக, இல்ல தன்னுடைய கெரியரை விட்டுட்டு வந்திருக்காரு, இல்ல திமுகக்கும் அதிமுகக்கும் மாற்றா இருப்பாரு, இதுல எந்த காரணத்துக்குன்னா அவருக்கு ஓட்டு போடலாம்?
இந்த நாலு காரணத்துக்காகவுமே தலை தளபதிக்கு ஓட்டு போடலாம். ஃபர்ஸ்ட் வந்து அது கெரியரை விட்டுட்டு உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்காரு. ரெண்டாவது பெண்களுக்கு பாதுகாப்பு. மூணாவது அவரோட புதுசாக இந்த ஃபீல்டில் வராரு ஒரு அரசியலில். ஸோ அதுக்காகவே இந்த நாலு காரணத்துக்குமே தல தளபதிக்கு ஓட்டு போடலாம். மெயினாக ரசிகருக்காக, ரசிகர் என்பதற்காக ஓட்டு அவருக்கு உழுவும். கண்டிப்பாக எல்லா இளைஞர்களும் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாரும் சிஎம் வரணும்னு நினைக்கிறீங்க?
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மட்டும்தான்.
காரணம் என்ன?
காரணம் என்ன, இப்போ பண்ற எல்லாருமே டிஎம்கே சரி ஏடிஎம்கே சரி என்ன பண்றானுங்க? பனையூர்ல இருக்கலாம் பனையூர்ல இருக்கான்னு சொல்றாங்க. இவங்க சென்ட் ஜார்ஜ் கூட என்ன பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வந்து இப்போ கூட பாருங்க, ஏதோ காங்கிரஸ் கூட்டன்றாங்க, ஃபுல்லா டிராஃபிக்கை போட்டுட்டு அந்த கூட்டணி பவர் ஷேரிங்காக தான் இந்த பவரை காமிச்சிட்டு இருக்காங்க.
ஆனா இப்ப விஜய்க்கு ஓட்டு போடணும்னா நான் சில காரணங்கள் சொல்றேன்.
ம்
எந்த காரணத்துக்கோசம் ஓட்டு போடலாம்னு சொல்லுங்க.
சொல்லுங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு, அப்புறம் ரசிகர் என்பதற்காக தன்னோட கெரியரை விட்டுட்டு வராரு, அதன் பின்பு புது ஆள் ஒரு ஆளுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் என்பதற்காக அதிமுக திமுக மாற்றா இருப்பாரு, இதுல எதுக்கு?
ம் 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 ஃபர்ஸ்ட் வந்து மாற்று, ரெண்டாவது வந்து உமன் சேஃப்டி, தேர்ட் ரசிகருக்காகலாம் நான் யாருக்கும் ஓட்டு போடுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் ரசிகருக்காக வந்து நான் வந்து இவனை ஓட்டு போடணும்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து இவ்வளோ செவன்ட்டி இயர்ஸாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பா கஷ்டப்பட்டாரு, இப்போ நான் கஷ்டப்படுறேன், அவ்வளோதான். நான் இனிமேல் என் பையனாவது ஒழுங்காக இருக்கட்டும்னா ஒரு சேஞ்சுக்காக தான் பார்க்குறோம் நாங்கள், சரிங்களா? இன்னமும் அதே மாதிரி அரசமாகவே வந்து சூரியனுக்கு ரெட்டைலைக்கும் போட்டிருந்தா ஒன்றும் வாய்ப்பே இல்லை. அப்படியே இருந்தால் இப்படியே ஓட்டு போடணும், அப்படியே இருந்தாங்கன்னா நான் ஒன்றும் மாற்ற முடியாது. ஏன்னா அவங்ககிட்ட போய் அவங்க போய் ஓட்டு ஓட்டு பூத்தில் போய் நான் போயிட்டு இது சூ எனக்கு வந்து விசில் சின்னத்துக்கு போய் ஓட்டு போடணும்னு சொல்ல முடியாது. அது அவங்க இஷ்டம். அவங்க தலைமுறை வளரணும்னா அவங்க போட்டு தான் ஆகணும். அது நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. நானே என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ், என்னோட சுற்றி இருக்க எல்லாத்துக்கும் வந்து விசில் சின்னத்துக்கு தான் போட சொல்ல போறேன். சரிங்களா? Thank you.
இல்ல இதை தான் இதை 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 தாண்டி விஜயை தாண்டி சீமான் எவ்வளவு பேசியிருக்காரு, ஏன் அவர் ஒரு மாற்றத்தை
சீமான் அதுதான் அதான் அதான் சீமான் பேசிட்டு மட்டும்தான் இருக்காரு. ஃபிஃப்டீன் இயர்ஸாக பேசிட்டு மட்டும்தான் இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் மட்டும்தான் அவர் வந்து ஃபுல்லாக வந்து ஃபுல் பாலிடிக்ஸ் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியாலையும் வந்து கேண்டிடேட் சூஸ் பண்ணி அதுக்குள்ள இருக்க ஆளுங்கட்சி எதிர்கட்சியை வச்சு பொட்டி வாங்கி பொட்டி வாங்கி உட்காந்துருக்காரு. இப்போ கூட சூட்கேஸ் சீமான் தான் பேசிட்டு இருக்காங்க. என்னங்க, thank you.
ஆனா விஜய் சிஎம்மா வரலாமா வேணாவா?
கண்டிப்பாக வரலாமே.
வரலாம்.
ஆமாம்,
விஜய் சிஎம்மா வரணும்னா நான் சில காரணங்கள் சொல்றேன். இந்த காரணத்துக்கு எதுக்காக விஜய்க்கு ஓட்டு பண்ண சொல்லுங்க. ஒண்ணு, அவர் ரசிகர் என்பதற்காக, அவருடைய ரசிகர் என்பதற்காக, பெண்களுக்கு பாதுகாப்பு, அதிமுக திமுக மாற்று புதுசா ஒருத்தர் வராரு என்பதற்காக, அவரோட தன்னுடைய கெரியரை விட்டுட்டு வர்றாரு இல்லையா? இந்த இந்த காரணத்துல எந்த காரணத்துக்கோசம் ஓட்டு போடலாம்?
சேஞ்சஸ்க்காக தான் மெயினாக.
சரி,
ஏன்னா ஏன்னா ரொம்ப வருஷமாக அதிமுக திமுக அப்படி சேர்ந்து மாற்றி மாற்றி தான் வந்து தவிர்த்து ஏதாச்சும் ஒரு ஸ்டாண்டாக ஒன்று வரமா அது கிட்ட. அதுக்காக தான் ஒரு இவர் வந்தால் ஒரு சேஞ்சஸ் ஆகுமே, அது ஒன்று தான். ஏன் வரக்கூடாது புதுசாக யாருமே? ஆ, இவங்க ரெண்டு பேர் தான் கட்சின்னு சொல்லி இருக்கணுமா? ரெண்டு பேர் ரெண்டு பேர் யாராச்சும் புதுசாக வரட்டுமே கிட்ட.
அப்ப சேஞ்சஸ்க்காக தான் ஓட்டு போடலான்றீங்க.
ஆமாம், மெயினாக. ஏன்னா ஒருத்தர் கொள்ளையடிக்கணும்னு பார்த்தா இன்னொருத்தரும் அதே மாதிரி தான் கொள்ளையடிச்சுன்னு இருக்கிறான். சரி, சீமான்னு சொல்றானு, சீமானுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டார்டிங் சப்போர்ட் இருந்தது கிட்ட. ஆனால் இப்போ அப்படி தான் இல்லை கிட்ட. ஏன்னா அவனே கொஞ்சம் கோளாறாக பேசுகிற மாதிரி பேசினுக்கான் கிட்ட. அதனால ஒரு ஸ்டாண்டர்டாக இல்லை அவனே. இல்லைன்னா அவர் இன்னும் ஸ்டாண்டர்டாக இருந்திருந்தா இன்னும் அவருக்கு தான் இன்னும் கொஞ்சம் டிமாண்ட் ஆகிருக்கும். அவர் கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் இல்லாதனால தான் இப்போ அவருக்கு வீக்காக இருக்கிறாரு கிட்ட. விஜய் நான் விஜய் சார் எப்படியோ இப்போ கட்சி ஓன் பண்ணால் மிஸ்டேக்ஸ் இருக்க தான் செய்யும் கிட்ட. எல்லா கட்சியிலும் பிடிச்சி ஓன் பண்ணால் கன்ஃபார்மாக மிஸ்டேக்ஸ் ஆக தான் செய்யும். ஆனால் இதே ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு five years of ten years போயிருந்தா அது இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும் கிட்ட. ஏன் கொள்கை இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க, ஆனால் கொள்கை இருக்கிற கட்சியே ஃபாலோ பண்ணலையே இப்போ வரைக்கும். அதனால தான் ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ்க்காக தான் இப்போ ரெண்டு கட்சியும் வரக்கூடாது, நான் வரக்கூடாதுன்னு இல்லை, இவர் வந்தால் ஒரு சேஞ்சஸ் ஆகும்னு பார்க்குறேன்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருன்னு சிஎம்மா வரணும்?
Thalapathy Vijay.
ஆனா நாம விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு சில காரணங்கள் சொல்றேன். இந்த காரணத்துல எந்த காரணத்துக்கோசம் ஓட்டு போடலாம்னு சொல்லுங்க. அவர் வந்து இந்த ரசிகர் என்பதற்காகவா, பெண்களுக்கு பாதுகாப்பா, இல்லைன்னா திமுக அதிமுக மாற்றா இருப்பாரா, இல்ல போ புதுசா வந்திருக்கிற வாய்ப்பு கொடுக்குறோம் என்றதுக்காகவா, இல்லைன்னா தன்னுடைய கெரியரை விட்டுட்டு வந்திருக்காருல அதுக்காகவா? இந்த காரணங்களை எதுக்கு நான் ஓட்டு போடலாம்னு நினைக்கிறேன்?
சார், இதில் நீ பெண்கள் பாதுகாப்பை எடுத்துக்குங்க, அது ஒரு பக்கம். அது பக்கம் இவங்க ரெண்டு பேரை தவிர புது மாற்றம், அது ரெண்டுத்தையும் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் அந்த எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வராருன்னா ஊழலும் பண்ண மாட்டார். இந்த மூணுத்தையுமே எடுத்துங்க. ஒரு காரணம் எப்படி சொல்ல முடியாது? எத்தனை காரணம்லாம் சொல்லலாம்.
இந்த மூணு காரணத்துக்கோசம் போடலான்றீங்களா?
கண்டிப்பாக போடலாம். வேற என்ன வேணும் சொல்லுங்களேன்.
ஆனா விஜய் சிஎம்மா வருவாரா வர மாட்டாரா?
கண்டிப்பாக அவர் தான் வருவார்.
ஆனா விஜய்க்கு ஓட்டு போடணும்னா ஒரு நாலு காரணம் சொல்றேன். இதுல எந்த காரணத்தினால விஜய்க்கு ஓட்டு போடலாம்னு சொல்லுங்க.
விஜய் ரசிகர் என்பதற்காக, பெண்கள் பாதுகாப்பு என்பதற்காக, அதிமுக திமுகக்கு இது ஒரு மாற்று சக்தியா விஜய் இருப்பாரு என்பதற்காக, இதுல எந்த காரணத்துக்கோசம் நான் நீங்க ஓட்டு போடுறீங்க?
ஏன்னா ஒன்று தான் சொல்லணுமா?
எது உங்க விருப்பம், எது வேணாலும் சொல்லலாம்.
இது மூணுமே தேவைப்படுது.
மூணுமே தேவை. மூணுத்துக்காகவே ஓட்டு போடணும் நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக ரசிகருக்காகவும் சரி, ம பெண்களுக்காகவும் சரி, அப்புறம் ஏடிஎம்கே டிஎம்கே தவிர்த்து நம்ம புதுசாக ஒரு கட்சி வந்தால் அவங்க நல்லது நடக்குங்கிறது ஒரு.
அக்கா, விஜய் சிஎம் வருவாரா வர மாட்டாரா?
கண்டிப்பா அவர் தான் வருவார்.
எதனால வருவாரு?
ஏன்னா ஃபுல்லா நிறைய யங்ஸ்டரோட ஓட்ஸ் அவருக்கு தான் இருக்கு. அதனால அவர் தான் வருவார்.
விஜய்க்கு ஓட்டு போடணும்னா நாலு காரணம் சொல்றேன். இதுல எந்த காரணத்துல ஓட்டு போடுவீங்கன்னு சொல்லுங்க. ஒண்ணு, அவரோட கெரியரை விட்டு வராரு. ரெண்டாவது, பெண்களுக்கு பாதுகாப்பு. மூணாவது வந்து திமுக அதிமுகவுக்கு ஒரு மாற்றா இருப்பாரு. நாலாவது வந்து
அதான் நிறைய ஆஹ், பெண்களுக்கு சேஃப்டி இருக்காரு. அண்ட் அவர் தான் ஃபேன் பேஸ் எல்லாமே. அவரோட மனசுக்கே அவர் தான் சிஎம்.
ஓட்டு போடலாம்னு நினைக்கிறீங்க?
அதிமுக திமுக ரெண்டு பேரும் ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இப்போ அவர் புதுசாக வந்துக்கிறாரு, அவருக்கு வாய்ப்பு கொடுக்குங்க.
அதுக்கு ஒரு மாற்றா, அதற்காக ஓட்டு போடலான்றீங்க.
ஆ மாற்றம். ஆ ஆமாம்.
நன்றி. இந்த நாள்ல எந்த காரணத்துக்கோசம் விஜய்க்கு ஓட்டு போடலாம்னு நினைக்கிறீங்க?
இந்த நாலு காரணத்தை விட நல்ல மெச்சூரிட்டி இருக்குது அவருக்கு. நல்ல மெச்சூரிட்டி இருக்குது. பெண்கள் பாதுகாப்புக்காக போடலாம். அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு ஆளுமைத்தன்மை இருக்குது அவர்கிட்ட.
ஓட்டு போடலாமா?
கண்டிப்பாக போடலாம்.
ஆனா அவர் தகுதி இல்லைன்றாங்க.
ஏங்க, தகுதி இல்லாதவங்க தாங்க இப்போதைக்கு இருக்கிறாங்க.
இப்போதைக்கு தகுதி இல்லாத இருக்காங்க.
ஆமாங்க.
ஆட்சி என்ன ஆட்சி ஆள தெரியும் அவருக்கு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்றாங்க.
ஏங்க, அவர் பேசும்போது அவரோட பல திறமையில புரிஞ்சுக்கலாங்க. அவரோட ஆளுமை திறமை பேசும்போதே தெரியுதுங்க. அப்புறம் என்னங்க?
புதுசா வரவங்களுக்கு மா ஒரு இதுக்காக புதுசா வரவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே. ஆட்சி பண்ணவங்களே ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, புதுசா வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு.
அப்ப புதுசா வரவங்களுக்கு புதுசா வர்றதுனால ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்றீங்க, ஓட்டு போடலான்றீங்க.
கண்டிப்பா போடலாம்ப்பா.
நன்றிங்க.
நன்றி.
எந்த காரணத்துக்கோசம் நான் ஓட்டு போடலாம்?
எல்லா காரணமும் கரெக்டான காரணம் தானே.
ஏதாவது ஒரு காரணம் சூஸ் பண்ணுங்க.
பெண்கள் பாதுகாப்புக்காக ஓட்டு போடலாம். எல்லா பொண்களும் விஜய் ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா வீட்லேயும் லேடிஸு, சின்ன பசங்க வந்து எல்லா லேடிஸுக்கும் பிடிச்சிருக்கு. பெண்களுக்காக மொத்தமாக பாதுகாப்பு நம்பிக்கை, எங்களுக்கு நம்பிக்கையாக இருக்குது.
நன்றிண்ணா. நான் எதற்காக ஓட்டு போடணும் விஜய்க்கு?
பெண்கள் பாதுகாப்புக்காக தான் ஓட்டே போடணும். அவர் வரணும் ஆட்சி.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யாருப்பா சிஎம் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
tvk.
காரணம்?
அவர் கொஞ்சம் ஆட்சி மாறினா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தம்பி, இப்ப நான் சில காரணங்கள் சொல்றேன். எந்த காரணத்துக்கோசம் விஜய்க்கு ஓட்டு போடணும்னு சொல்லுங்க. அவர் ரசிகர் என்பதற்காகவா, இல்ல அவரோட கெரியரை விட்டுட்டு வந்திருக்காரு அதுக்கா, பெண்கள் பாதுகாப்பா, இல்ல திமுக அதிமுக மாற்றா இருப்பாருன்னா, இல்லைன்னா புதுசா வந்திருக்காரு அதுக்காக ஓட்டு போடலாமா? இதுல இந்த காரணங்கள்ல எந்த காரணத்துக்கோசம் ஓட்டு போடலாம்னு நினைக்கிறீங்க?
ரசிகருக்காகவும் கொஞ்சம் திமுக அதிமுக எல்லாமே மாறிடலாம். ஆமாம்.
விஜய் சிஎம் வருவாரா வர மாட்டாரா?
கொஞ்சம் மாற்றம் எதிர்பார்க்குறீங்களா இல்லையா?
மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்களா?
மாற்றம் இருக்கா இப்போ?
இல்ல மா
அட்லீஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எந்த ஒரு மாற்றமுமே அடுத்து வராததுக்கு அட்லீஸ்ட் ஒரு பர்சன்டேஜ் மாற்றம்னாச்சும் நினைக்கலாம்ல. கண்டிப்பா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
விஜய்க்கு ஓட்டு போடணும்னு அஞ்சு காரணம் சொல்றேன், அதில் ஏதாவது ஒரு காரணம் சூஸ் பண்றீங்களா?
சரி,
பெண்களுக்கு பாதுகாப்பு, அவர் வந்து கரியரை விட்டுட்டு வந்திருக்காரு, திமுக அதிமுகவுக்கு மாற்றா இருப்பாரு, அப்புறம் வந்து ஒரு புதுசாக அரசியலுக்கு வந்திருக்காரு, இது இதுல எந்த காரணத்துக்கோசம் ஓட்டு போடலாம்னு நினைக்கிறீங்க?
ஒரு புதுசு, அதாவது கொஞ்சம் மாற்றம் தான்.
புதுசாக வந்திருக்காருன்ட்டு.
இப்போ இப்போ அடுத்து அவங்க வந்தாங்கன்னா அவங்களும் என்ன பண்ணுவாங்க? இப்போ மறுபடியும் அவங்க டிஎம்கே வந்தாங்கன்னா இப்போ இது வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க?
ம்
மறுபடியும் நீங்க அவங்களுக்கே போடணும்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு மாற்றமுமே இருக்காது. எந்த ஒரு மாற்றமே நடக்காததுக்கு அட்லீஸ்ட் ஒரு பர்சன்டேஜ் மாற்றம் இருந்தாலே போதும் தானே, கொஞ்சம் புதுசா.
அப்போ புதுசாக வந்திருக்காருன்றதுக்கோசம் ஓட்டு போடலான்றீங்க.
ஏங்க அப்போ பழச ஓட்டு போட்டு மறுபடியும் நீங்க இதே கல்ச்சர்ல தான் வாழ போறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நன்றி நன்றி. அக்கா, விஜய் சிஎம் வருவாரா வர மாட்டாரா?
சொல்லுங்க நைனா. கண்டிப்பா வருவாரு.
எதனால அக்கா வரணும்னு நினைக்கிறீங்க?
அவர் எனக்கு பிடிச்ச ரசிகர், மக்களுக்கு நல்லது செய்வாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா விஜய் வருவாரு.
அக்கா, விஜய்க்கு ஓட்டு பண்ணணும்னா ஒரு நாலு காரணம் சொல்கிறேன், எதுக்காகன்னு சொல்லுங்க. தான் ரசிகர் என்பதற்காக, அவர் ஒரு கெரியரை விட்டுட்டு வராரு, பெண்களுக்கு பாதுகாப்பு, புதிதாக ஒருவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், அப்புறம் அதிமுக திமுகவுக்கு மாற்றா இருப்பார், இதில் எதுக்காக
பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கும்.
அதுக்காக ஓட்டு போடலான்றீங்க?
கண்டிப்பா போடலாம்.
நன்றிக்கா.